Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். இந்த வீடியோவில் தர்பூசணி சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தர்பூசணி அப்படிங்கிறது நீர்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய வெள்ளரியோட இனத்தை சார்ந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த தர்பூசணியை வாட்டர்மெலன், தர்பீஸ் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. தர்பூசணி அப்படின்னு சொன்னதுமே கோடையோட வெப்பத்தை தாங்க முடியாமல் நம்மளை காத்துக்கக்கூடிய ஒரு வெறுமனே ஒரு பழம் அப்படின்னு சொல்லிட்டு போக முடியாது. அதில் ஏராளமான சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. குறிப்பாக தர்பூசணியில் இரும்பு சத்து இருக்குது. இதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்தோட அளவு பசலைக்கீரையில் இருக்கக்கூடிய இரும்பு சத்தோட அளவுக்கு சமமாக இருக்கும். Vitamin A, vitamin C, vitamin B1, vitamin B6, potassium, magnesium இது மாதிரியான தாது உப்புக்களும் தர்பூசணியில் இருக்குது. நோய்களை தீர்க்கிறதுல தர்பூசணி எப்படி மருந்தாக பயன்படுதுன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? உடல் எடையை கட்டுக்குள் வைக்கிறதுல தர்பூசணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தர்பூசணி அப்படின்னாலே அது நீர்ச்சத்து நிறைந்த ஒரு பழம். அது மட்டும் இல்லாமல் உடல் சூட்டை குறைக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதே நேரத்தில் கோடை காலத்தில் கிடைக்கக்கூடிய இந்த தர்பூசணியை சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புக்கள்லாம் கரைய ஆரம்பிக்கும். கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய தன்மை இந்த தர்பூசணிக்கு தான் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். கெட்ட கொலஸ்ட்ரால் குறையிறதுனால உடல் எடையும் குறைய ஆரம்பிக்கும். இயற்கை வயாக்ரா அப்படின்னு இந்த தர்பூசணியை ஏன் சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? பவர் ஹவுஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சிட்ருலின் அப்படிங்கிற அரிய வகை புரதச்சத்து தர்பூசணியில் அதிக அளவிற்கு. இது இரத்த நாளங்களை விரிவடைய செய்கிறதோட இரத்த ஓட்டத்தையும் அதிகரிக்குது. தர்பூசணியை சாப்பிட்டதுமே அதில் இருக்கக்கூடிய சிட்ருலின் அப்படிங்கிற வேதி மாற்றம் அடைஞ்சு அது அர்ஜினைன் அப்படிங்கிற வேதிப்பொருளாக மாறுது. இப்படி வேதி மாற்றம் அடைகிறப்ப அது இதயத்தையும் இரத்த ஓட்டம் சம்பந்தமான உடல் உறுப்புகளையும் ஊக்குவிக்குது. மிக முக்கியமாக பார்த்தோன்னா ஆண் உறுப்பில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி ஆண்களுக்கு ஏற்படும்ல அந்த பாலியல் பிரச்சனைகளை தடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால தான் தர்பூசணியை ஒரு இயற்கை வயாக்ரா அப்படின்னு சொல்கிறாங்க.
தர்பூசணி அப்படின்னு சொன்ன உடனே நம்ம எல்லாரோட நினைவுக்கும் வர்றது சக்கச்சவேல்னு இருக்கக்கூடிய அந்த சிவப்பு நிற சதை பாகம்தான். ஆனால் அந்த சிவப்பு நிற சதை பாகத்தை ஒட்டி இருக்கும்ல அந்த வெள்ளை நிற சதை பாகம்தான் ஆண்மை சக்தியை அதிகரிக்கும் வல்லமை படைச்சதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தர்பூசணியில் இருக்கக்கூடிய லைகோஃபின் அப்படிங்கிற நிறமி சூரியன்ட்டிருந்து வரும்ல அந்த புற ஊதா கதிர்ட்டிருந்து சருமத்தை பாதுகாக்குது. இதய நோய், புற்றுநோயிலிருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நரம்புகளை பலம் பெற செய்கிறதுல தர்பூசணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். மற்ற பழங்களில் இல்லாத பைட்டோநியூட்ரியன்ஸ் அப்படிங்கிற சத்து தர்பூசணியில் இருக்கிறதுனால இது நம்மளோட உடம்பை ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வச்சிருக்க உதவுது. அதோடையே இந்த தர்பூசணியில் இருக்கக்கூடிய மூலப்பொருட்கள் ரத்தம் வழியாக சென்று நரம்புகளுக்கு கூடுதல் சக்தியை தருது. அதனால நம்மளோட நரம்புகளை பலமாக வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா சீசன் டைமில் தர்பூசணி சாப்பிட்றது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுல தர்பூசணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ரத்த ஓட்டத்தை சீராக்கி உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கிறது தர்பூசணிக்கு ஒரு சிறந்த செயல் அப்படின்னு கூட சொல்லலாம். அதோடையே இரத்த குழாயில் படியும்ல அந்த கழிவுகளை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு பெரிய வேலையை செய்யக்கூடியதும் இந்த தர்பூசணி தான். சருமம் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபட செய்கிறதுல தர்பூசணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தோல் கொட்டைகளெல்லாம் நீக்கின தர்பூசணி துண்டுகள் ஒரு கப் எடுத்துக்கோங்க. சோற்று கத்தாழை ஜெல்லு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதை கலந்து முகத்தில் பூசி ஒரு 20 மினிட்ஸ் நல்லா தேய்ச்சி கழுவிட்டிங்கன்னா முகம் மெருகேறி ஜொலி ஜொலிக்கும். அது மட்டும் இல்லாமல் வயசாகிறதுனால ஏற்படும்ல அந்த முக சுருக்கங்களை சீர் செய்யக்கூடிய தன்மை கூட இந்த தர்பூசணி ஃபேஸ் பேக்குக்கு இருக்குது. ஆயில் ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு தர்பூசணி எப்படி பயன்படுதுன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? ஒரு கப்பில் தர்பூசணி ஜூஸை எடுத்து அதில் பஞ்சை நனைச்சி முகத்தில் ஒத்தி எடுத்து 10 நிமிஷம் கழித்து முகத்தை கழுவணும். இதை தினமும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சருமத்தில் சுருக்கங்கள் நீங்கிறதோட இளமையும் திரும்பும். எண்ணெய் பசை சருமத்தினர், அதாவது ஆயில் ஃபேஸ் இருப்பீங்கள அவங்கெல்லாம் இதை தினைக்கும் செய்கிறப்ப உங்களோட ஸ்கின்னு ரொம்ப க்ளோ ஆகும். ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க 2 வாழைப்பழ துண்டுகளோட 2 டேபிள் ஸ்பூன் தர்பூசணி விழுது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை முகத்தில் பூசுங்க. 15 நிமிஷம் கழித்து முகத்தை கழுவுனீங்கன்னா சருமம் நல்லா க்ளோ ஆகும். ஆயில் ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு இன்னொரு டிப் சொல்கிறேன். ஆயில் ஸ்கின் இருக்கிறவங்க 2 டேபிள் ஸ்பூன் தர்பூசணி விழுதோட 1 டீஸ்பூன் தயிர் சேர்த்து முகத்தில் தடவிட்டு வந்தீங்கன்னா உங்களோட ஆயில் பசை, அதாவது எண்ணெய் பசை குறைய ஆரம்பிக்கும்.
தர்பூசணி ஜூஸ். தர்பூசணிக்கு உடல் உஷ்ணத்தை குறைச்சி மனசை அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. பசியை அடக்கக்கூடிய தன்மை கூட இருக்குது. சிறுநீரை நல்லா பிரிய வைக்கக்கூடிய தர்பூசணி அடிவயிறு சம்பந்தமான கோளாறுகளுடன் கூடிய வயிற்று வலியையும் குணப்படுத்துது. இளமையையும் அழகையும் கூட்டக்கூடிய சக்தி கூட இந்த தர்பூசணிக்கு இருக்குது. இந்த தர்பூசணியை விதையை நீக்கிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி சாறு எடுத்து குடித்தோன்னா ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒரு பானமாக கூட இது நமக்கு இருக்கும். இந்த தர்பூசணியில் இருக்கக்கூடிய ஸ்வீட்டே போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் ஸ்வீட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாட்டு சர்க்கரை, லெமன் ஜூஸு, 1-2 புதினா தலைகளை கூட நீங்கள் சேர்த்து ஜூஸ் போட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டுச்சுன்னா நீங்கள் இந்த ஜூஸை ஃப்ரிட்ஜில் வச்சுல கூட குடிக்கலாம். ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறத அவாய்ட் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் ஜூஸாக குடிக்கிறப்ப உங்களுக்கு மேலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். தலைமுடி சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபட செய்கிறதுல தர்பூசணி விதைகள் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தர்பூசணி பழம் மட்டும் இல்லாமல் அதோட விதையும் கூட நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹேரை பராமரிக்கிறதுல தர்பூசணி விதைகள் பெரும் பங்காற்றுது அப்படின்னு கூட சொல்லலாம். அரை கிலோ நல்லெண்ணெயில் வெந்தய பவுடர் 50 கிராம், தர்பூசணி விதையோட பவுடர் 50 கிராம் சேர்த்து காய்ச்சணும். இந்த எண்ணெயை தலைக்கு தேய்ச்சி சீயக்காய் போட்டு வாரம் 2 நாட்கள் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிஷ்னர் போட்டது போல் உங்கள் ஹேர் நல்லா க்ளோ ஆகும். அது மட்டும் இல்லாமல் 100 கிராம் சீயக்காய், 100 கிராம் தர்பூசணி விதை, 20 கிராம் வெட்டி வேறு, 100 கிராம் பைத்தம்பருப்பு சேர்த்து காய வச்சு அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த பொடியை வச்சு வாரத்தில் 2 நாட்கள் ஷாம்புக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணி தலையை அலசுனீங்கன்னா உங்களோட ஹேரு நல்லா பட்டு போல் மின்னும். ஒரு ஸ்பூன் கடுகு பொடியோட ஒரு ஸ்பூன் தர்பூசணி ஜூஸை கலந்து பூசுனீங்கன்னா மங்குகள் இருக்க பகுதியில் தர்பூசணி சாறு ஊடுருவி சென்று மங்குகளை மறைய வைக்கும். அதாவது ஃபேஸில் மங்குகள்லாம் வரும்ல, அதை மறைய வைக்கும். தர்பூசணி விதையோட எண்ணெயை, அதாவது இந்த தர்பூசணி விதை எண்ணெய்ங்கிறது கடைகளில் கிடைக்குது. பிறந்த குழந்தைங்களுக்கு தேய்ச்சி குளிப்பாட்டுவாங்க அந்த காலத்துலலாம். அப்படி தேய்ச்சி குளிப்பாட்டுறப்ப அந்த குழந்தைங்களோட ஸ்கின்னு மெருகேறி நல்லா க்ளோ ஆகும். குறிப்பு: தர்பூசணி சாப்பிட்றதுனால நமக்கு இவ்வளவு நன்மைகள் கிடைச்சாலும் தர்பூசணி சாப்பிட்றதுக்கு முன்னாடி அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு அப்படிங்கிற பழமொழி ஞாபகத்தை வச்சுட்டு அளவோடு சாப்பிட்டு வளமோடு வாழுங்க.
இந்த வீடியோவில் தர்பூசணி சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.